நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். நாம் இன்று அரசு மற்றும் பேரரசு உருவாக்கம் என்ற பாடத்தை பார்க்க உள்ளோம். இது பதினொன்றாம் வகுப்பில் நாலாவது பாடமாக வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது. அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் எங்கள் சேனலை தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல கருத்துக்கள் உங்களை வந்து சேரும் என்பதில் நம்பிக்கையுடன் அரசு மற்றும் பேரரசு உருவாக்கம் பற்றி கருத்துக்களை பார்ப்போம். அசோகரது தூண்களில் உள்ள பிராமி எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் பிரின்சப். மகதத்தின் முதல் அரசராக அறியப்படுபவர் ஹரியங்கா வம்சத்தைச் சேர்ந்த பிம்பிசாரர். அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்த வந்தபோது மகதத்தின் அரசராக இருந்தவர் தனநந்தர். மகாவம்சம் என்ற இலங்கையில் கிடைத்த நூல் மௌரிய பேரரசு பற்றி அறிந்து கொள்ள உதவும் முக்கியமான சான்றாகும். முத்ரா ராட்சசம் என்ற நாடகத்தை எழுதியவர் யார் என்றால் விசாக தத்தன். முத்ரா ராட்சசம் என்ற நாடகம் யாரை பற்றி கூறுகிறதுனா சந்திரகுப்தர் பற்றியும் அவர் மகத பேரரசின் அரியணை ஏறியது பற்றியும் கூறுகிறது. மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் எதுன்னா மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் இண்டிகா. இண்டிகா என்ற நூல் எதை பற்றி கூறுகிறதுன்னா இண்டிகா என்ற நூல் சந்திரகுப்தரின் அரசவையையும் அவரது நிர்வாகத்தையும் விவரிக்கிறது. அர்த்த சாஸ்திரம் நல்ல நிர்வாகம் பற்றிய வழிகாட்டும் நூலாக உள்ளது. மகதத்தின் தலைநகரம் எதுன்னா மகதத்தின் தலைநகரம் ராஜகிரகம். நந்தவம்சத்திற்கு முன்பு ஆட்சி புரிந்தவர்கள் யார் என்ற வினாவிற்கு நந்தவம்சத்திற்கு முன் ஆட்சி புரிந்தவர்கள் சிசுநாகர்கள். பதினாறு மகாஜனபதங்களில் தொடக்கத்தில் சக்தி வாய்ந்ததாக இருந்த மகாஜனபதம் எதுன்னா காசி தான் தொடக்கத்தில் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. குஜராத்தில் கிர்னார் என்ற இடத்தில் அருகே உள்ள ஜுனாகாத் கல்வெட்டு எந்த காலத்தை சார்ந்ததுன்னா கிபி நூத்தி முப்பது முதல் கிபி நூத்தி ஐம்பது வரை காலத்தை சார்ந்தது. ஹரியங்கா வம்சத்தை தொடர்ந்து சிசுநாச வம்சம் ஆட்சிக்கு வந்தது.
பாரசீக பேரரசர் சைரஸ் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்து கபிஷா என்ற நகரை அழித்தார். பாரசீக பேரரசர் சைரஸ் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்து எந்த நகரை அழித்தார்னா கபிஷா என்ற நகரை அழித்தார். அஷ்டதாய் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பாணினி. நாணயத்திற்கான இந்திய சொல்லான கார்சா என்ற சொல் பாரசீக மொழியிலிருந்து வந்ததாகும். அலெக்சாண்டரிடம் சரணடைந்த தட்சசீலத்தின் அரசர் பெயர் யாது? அலெக்சாண்டரிடம் சரணடைந்த தட்சசீலத்தின் அரசர் அம்பி. அலெக்சாண்டரின் வரலாற்று சிறப்புமிக்க இந்திய போர் பெயர் என்ன? அலெக்சாண்டரின் வரலாற்று சிறப்புமிக்க இந்திய போர் ஹைடஸ்பஸ் போர் எனப்படுகிறது. இந்த ஹைடஸ்பஸ் போர் யாராருக்கு இடையில நடந்ததுன்னா அலெக்சாண்டருக்கும் போரஸ் என்ற இந்திய அரசருக்கும் இடையே நடைபெற்றது. இதுல அலெக்சாண்டர் ஜெயிச்சிடுவாரு. ஆனா போரஸ் மன்னன் இவ்வளவு பெரிய அலெக்சாண்டரையே எதிர்த்து போரிட்டார் என்பதற்காகவும் போரஸ் மன்னனின் அந்த நிர்வாக திறனையும் அவனது நேர்மையும் மதித்த அலெக்சாண்டர் அவரிடமே ஆட்சி பொறுப்பை விட்டுட்டு சென்றதாக வரலாறு கூறுகிறது. அஜாத சத்ரு எப்படி ஆட்சிக்கு வந்தார்னா தன் தந்தை பிம்பிசாரரை கொன்றுவிட்டு ஆட்சிக்கு வந்தார். முதல் நந்த அரசர் யார்? முதல் நந்த அரசர் மகாபத்ம நந்தர். அலெக்சாண்டர் இந்தியா மீது போர் தொடுக்க வந்த ஆண்டு கிமு முன்னூத்தி இருபத்தி ஆறு. இந்த புது புத்தகத்துல பொது ஆண்டுக்கு முன் முன்னூத்தி இருபத்தி ஆறுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. விஷ்ணுகுப்தர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா விஷ்ணுகுப்தர் என்று அழைக்கப்பட்டவர் சாணக்கியர் ஆவார். சாணக்கியரோட மற்றொரு பெயர் கௌடில்யர். கதிகும்பா கல்வெட்டு நந்தர்கள் பேரரசை பற்றி குறிப்பிடுவது. இந்து என்ற சொல் முதன் முதலில் காணப்படும் கல்வெட்டு எதுன்னா இந்து என்ற வார்த்தை முதன் முதலில் காணப்படும் கல்வெட்டு ஈரானில் கிடைத்த முதலாம் டயரியசிஸ் கல்வெட்டுல தான் கிடைக்குது. பாடலிபுத்திரத்தில் அசோகரால் மூன்றாம் பௌத்த சமம் கூட்டப்பட்ட சங்கம் கூட்டப்பட்ட ஆண்டு கிமு முன்னூத்தி ஐம்பது, அதாவது பொது ஆண்டுக்கு முன் முன்னூத்தி ஐம்பது. பாடலிபுத்திரத்தில் அசோகரால் மூன்றாம் பௌத்த சங்கம் கூட்டப்பட்டது. ஜினாகாத் கல்வெட்டை செதுக்கிய மன்னர் பேரு ருத்ரராமன்.
நண்பர்களே, நாம் இன்று பாடம் நான்கு அரசு மற்றும் பேரரசு உருவாக்கம் என்ற தலைப்பின் கீழ் பதினொன்றாம் வகுப்பு வரலாற்று பகுதியிலிருந்து பல்வேறு தகவல்களை பார்த்தோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி. நாளை மற்றும் ஒரு வீடியோடு சந்திக்கிறோம்.